காலங்கள் கரைக்க முடியா காவியம் அவள். அருகில் இருக்க உன் அருமை தெரியாதவளா நான்? தினம் அருகம்புல் இட்டு அர்ச்சனை அலங்கரித்த பிள்ளையாருக்கு, உன் பிள்ளையாய் நான் பிறந்ததற்கு, உன் பாசத்தில் இருப்பதை நினைத்து 1000 முறை நன்றி கூறியிருப்பேன். ஆண்டவனுக்கு தெரியும். என் முதல் காதல் நீ, என் முதல் தோழி நீ, என் முதல் பிள்ளையும் நீ. எனக்கு கவிதை பிறக்க காரணம் நீ. நான் அணு அணுவாய் ரசித்த பேரழகி நீ. ஏன் பறித்து கொண்டாய் என் இனியவளை? ஏன் எடுத்துக்கொண்டாய் என் இமையானவளை? ஏன் என்ற கேள்வி மட்டும் தினம் உதித்து மறையும் சூரியனாய். காலங்கள் கரைக்க முடியா காவியம் அவள். அம்மா என்னும் பெயருக்கு சொந்தக்காரி அவள்.